அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்
டேய், டேய்.
அர்த்தங்கள்.
அம்மா தங்கை அழைக்க வேண்டும். தங்க
தங்கையை அழைத்தா அவளுடைய விருப்பத்தை கேட்க வேண்டும்.
தங்கா
அவள் சம்மதித்தா
மாமா மாமா மாமா
மகளே நல்ல தங்கா.
அப்பா,
ராஜா, எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
என்னப்பா காரணம்?
நான் ஏய் யாரா அவன்? டேய் போய்
ஐயோ காரியத்தை கத்துருவான் பழுகுது.
டேய்
அடி அக்கா அங்க ஏன் போறா?
இப்படிப்பட்ட மகள் அந்த மன்னருக்கு.
ஐயோ கடவுளே, பலாப்பழத்துல ஈ முத்துதுடா.
ஐயோ, டேய், இன்னும் அழகாக இருக்கிறாளே, அழகாக இருக்கிறாளே.
ஏய் மாவு பேசுறான் பையன்.
ஐயோ,
மகளே நல்ல தங்க,
அப்பா,
இவளே சொக்கர் கடா.
அனைத்து நாட்டு மன்னருடைய ஆட்சி முறையை கண்டு மீண்டு வந்து நான் அரியணை ஏறுகிறேன் அப்பா என்று விடைபெற்று சென்றான் அன்னை.
ம், உண்மைதான்ப்பா,
போகும் பொழுது உனக்கென்று ஒரு வரனை பார்த்து வர சொன்னம்மா.
உண்மைதான்.
ஆனா உனக்கு மாப்பிள்ளையை பார்க்கலம்மா.
எனக்கு மாப்பிள்ளை பார்க்கவில்லையா?
ஆனா அவன் கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு ஒரு அண்ணி பார்த்துட்டு வந்துக்கிறாம்மா.
அப்படியா?
அவன் யார் தெரியுமா
ஆமா, இதுல என்னப்பா தவறு இருக்கு?
என்னது
நகர்வலம் செல்லும் பொழுது அண்ணன் அழகான பெண்ணை பார்த்திருக்கின்றார்.
உமா டேய் கல்யாணம் நடக்குதுண்டா பாடியா.
அந்த பெண்ணிடத்தில் மனதை பறிகொடுத்து விட்டார். அவ்வளவுதானே?
ராஜா?
இத பரம்மா,
அவன் யார் தெரியுமா?
யாரு?
நம்ம கலிங்க சிற்றரசனுமா, சிற்றரசை.
ஐயோ,
கற்பப்பண கட்ட முடியாம எங்கிட்ட அடிபட்டு உதைப்பட்டு சிறைச்சாலையிலே அடைப்பட்டு அவன் செத்தவம்மா, செத்தவன்.
ஏய் உம்மா
அவன் உள்ளதான் வந்திருக்கிறான், அவன் பொண்ணுதாம்மா கல்யாணம் பண்ணிக்க போறான்.
நல்ல தங்கா, இத பரம்மா, உனக்கு காலாகாலத்திலே திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று பெற்றெடுத்த தந்தை தாயுடைய ஆசை இருந்தாலும் அண்ணனுக்கு முதலாக திருமணம் நடக்க வேண்டும் என்று அவன் உரைக்கின்றான்.
ம் ம்
உன்னுடைய விருப்பம் என்ன?
என்னுடைய விருப்பமா?
வா.
அப்பா, அம்மா, முதல்ல அண்ணனுக்கே திருமணம் நடக்கட்டும்.
நாங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிக்கிறோம் தெரியுமா?
ம்
நீ சம்மதிச்சா இந்த கல்யாணம் நடக்கும், முடியாதுன்னா சத்தியமணி கொடுத்துட்டானம்மா.
ஆமா
அப்படியா?
அதனால உன் விருப்பத்தை கேட்டுக்கிறம்மா.
என்னுடைய விருப்பம் அதுதானப்பா, அண்ணனுக்கே முதல்ல திருமணம் நடக்கட்டும்.
சரி, மகளுடைய விருப்பப்படி
ரெண்டாம் கட்டம்
அத்தா
எனக்கு பிறந்துக்கிற பாரு நீ, நான் ஒரு ரெண்டாம் கட்டம், என் வயிற்றுல பிறந்ததும் ஒரு ரெண்டாம் கட்டம் ஆகுது.
சரிங்கப்பா. அப்பா, சீக்கிரமா திருமணத்துக்கு ஏற்பாடு நடக்கட்டும்.
இருந்தாலும்
அப்பா என் பொண்ணு சரின்னு சொல்லிட்டா
தாலி அறுக்கலாமாப்பா?
யார் தாலிய?
தாலி வாங்கி கட்டலாமா?
அவ தங்கச்சி தாலி அறக்க போறியா, இல்ல தாலி வாங்கியாந்து அவக்கு தங்கச்சி கைத்தல் கட்ட போறியா?
தாலி கட்ட போறாங்க.
ஏ தாலி அறுக்கிற பசங்கெல்லாம் ஏன்டா வந்து என் கம்பெனில சேர்ந்துட்டு உயிர் வாங்குறீங்க? ராஜா சம்மதம் சொல்லிவிட்டால்
கல்யாணத்துக்கு ஒத்துக்குனாங்க.
ஏ ஒத்துக்கிட்டாடா?
முடிவை மாறுவதற்கு முன்னால் கல்யாணம் ஏற்படும்.
திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடுகள் அனைத்து நடக்க வேண்டும்.
ஓ
என்னடா என்னடா
என்ன மாப்பிள்ளை அவன் தான்
ஆ கூட போன தங்கச்சியை கட்டிப்பா பாடு கேட்டா போய் நாடா என் தாயா.
என்ன பதறா?
இல்ல ஒன்னும் குழப்பமா இருக்குது.
அனைத்து செலவும் எங்கதுதான்.
உங்க உங்க முகத்தை பார்த்தாலே
ஐயோ, ஒரு குழப்பம் வேணாங்க.
என்ன என்னப்பா?
ஏய் எல்லாம் திருடுங்க மாதிரி இருக்கிறீங்களாடா பாவிங்கோ.
ஐயோ, கல்யாணம் யாருக்கு இல்லை, எனக்கு தாங்க கல்யாணம்.
டேய்
என்னடா குழப்புற?
எதுவும் குழம்புலங்க, எனக்கு மூளை குழம்பு போய்க்கிறதுனால
என் மகனுக்கு சரிப்பா, குழப்பத்தை விடு, தெளிவாக
திருமணம்.
டேய் மாலையா
திருமண ஏற்பாடு செய்.
சீக்கிரம்.
ஏய், உன்னை உள்ள எடுத்து போய் கட்டி போடுறேன்
மாலை எங்க? மாலை வாங்க சொல்றேன்.
கல்யாணத்துக்குங்க. ஏய் ஏய் இவளாட்ட எட்டு மேல கொட்டுற கல்யாணம், எங்க தாலி கட்டுற கல்யாணம்.
யாரு
என்னன்னு தெரியுதா?
என்னதுமா நடப்பாவடை எங்க போடுவாங்க?
நடப்பாவாடை போடுறேன் பத்தம்.
ஏ அருகட்ட பேரு மணவரன் சொல்ற.
மணவரை மணவரை வெத்தலை பாக்கு வச்சு அதெல்லாம் ஊற.
வா ராஜா, மாலை எடுத்து அந்த போ போடுறத பார்த்தா ஏரி வேலைக்கு போய் மண்ணு வாரி கொட்டுற கதையை கூட்டுங்கிறான்.
என்ன ஏறி வேலைன்னு அப்படி சொல்றா?
என்ன
நகத்துல மண்ணு படாத வேலை அந்த ஒரு வேலை மட்டும்தான்.
என்னப்பா சொல்ற?
என்ன
அவ்வளோ கஷ்டமா, அவ்வளோ கஷ்டமா ஏரி வேலை.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா? அவ்வளோ போய் சொல்ற. ஆ, இப்ப எப்படி சொன்னியோ அம்மா கஷ்டங்குது. அதுல ஆறு மணிக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டாங்க. கிளர்க்கு வந்த பேர் தான் வேலை ஆரம்பம் நடக்கும். என்னடா இது
என்ன என்னடா இது?
சரியா?
என்ன
கல்யாணமா இது கர்மாந்திரமா?
எது வந்தா எனக்கு என்னடா?
பாடுறான் அவன் என்ன கேக்குறான்? உன்னை சொல்லுவனாடா நானு?
டேய் யாருண்ணா?
உனக்கு உண்டான ஆள் யாருக்கிறான்னு அவனுக்கு
அவனை தாண்டா கேக்குறேன் நானு.
கையை என்னன்னு காட்டுற, முகத்தை காட்டுற.
உன்னை சொல்லுவனா ஐயா நானு?
ஏய் யாரவா?
உன்ன இல்லடா.
ஏய் ஏய் யாரவா? இந்த மாலை வேணாம் எனக்கு.
ஐயோ கடவுளே, நீ கம்முன்னு சாமி. உனக்கு ஏன்டா கல்யாணம்?
என்ன அவன் மாலை எனக்கு வேணான்றான்.
அவருக்கு பிறந்த நாளுங்க, அதனால எதனா சொல்லி புழுவ வேண்டியது நான். டேய், ஐநூறு ரூபாய் கொடுத்து அனுப்பிச்ச மாளிகை
என்னடா
ஐநூறுரூவா கீஞ்சி போச்சு போட
இது போனா இன்னொரு ஐநூறு ரூபாய் வாங்கிக்கா.
அன்னி கேட்கறதானே.
மாலை எங்க தான் வாங்கியாந்தா?
இது மாலை எங்கேயும் கிடைக்கல, வர வழியிலேருந்து பொணத்து மேல இருந்து எடுத்துன்னு வந்தேன்.
போனத்து மேலையா? போனத்து மேல இருக்கிற மாலையா போடுவாங்க. மட மண்ணு கல்யாணத்தை முடிங்க. அப்போ செத்து போனவங்க வந்து வாங்கி போட போறான்.
ஏன் டேய், கல்யாணத்துக்குன்னு யாரும் மாலை தொடுக்கிறது கிடையாது, சாவுக்குன்னு யாரும் மாலை கட்டுறது கிடையாது. அந்தந்த நேரத்துக்கு யார் என்ன வந்து கேட்குறாங்களோ அதை கொடுக்கறது தான் பூக்கார வேலை.
நம்ம வாங்கி நம்ம யூஸும் பண்ணிக்கணும்.
அது தெய்வத்துக்கு போய் சேர்றதோ, செத்தவங்களும் ஒரு தெய்வம் தான்டா, அவங்களும் போய் சேர்றதோ ஒன்று
வாரி முன்னாடி போடு,
என்ன பண்ணுது?
தான்டா.
வாரி முன்னாடி போடு.
ராஜா இங்க வா. மேஸ்திரி வேலை செய்கிறான் அவன்.
இது நடக்கிற மாதிரி தெரியல எனக்கு கல்யாணம்.
இல்லை மேஸ்திரி வேலை செய்கிறானா நான் குழு
இல்லைங்க, அவன் தாங்க வாரி போடுறான்டா.
இல்லை, நம்மளால தான் வயிறு உப்பி போச்சு, புண்ணியம் முடியல. மானாண்டா நான் கேட்குறானா? ஐயோ, ஐம்பது வயசுல சாவறேன்னா முப்பது வயசுல சாவடிச்சிருவேன்.
அப்படி இல்லை, ஒரு ஆள் முன்ன போறாங்க. அதாவது சொல்லுவாங்க, யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்ற கதையில மணி ஓசை முன்ன போகுது, யானை பின்னாடி.
மணி ஓசை வரும். யானை வருது பின்னாடி.
நீ யானை மாரி பின்னாடி வர, முன்னாடி ஒருத்தர் பை தூக்கின்னு போய்ங்கிறாரு. அதனால தான் இது முன்ன வருது.
மாப்பிள்ளை எடுத்தா
மாப்பிள்ள மா மாப்பிள்ள
மாப்பிள்ளை மாப்பிள்ளை வாரார், மாப்பிள்ளை வாரார் மாட்டு வண்டியில மாப்பிள்ளை பெற்ற அப்பா வாரார் சாராய வண்டியில்.
பலே பலே. ஏய், யாரை பார்த்து சொல்லிங்கிற? நான் என்ன குடிகார பையனா?
சாரட்டு வண்டி, சாரட்டு வண்டி.
ஏய், வாங்கி சாப்பிட்றவங்க எல்லாம் நைஸா சாப்பிட்றாங்க. ஒரு நாள்லயே என் பொழைப்பு சிரிச்சு போச்சுன்னு நான் மறந்துட்டு இருக்கிறேன். நினைவுபடுத்துறியாது. ஓ, வாங்குறவங்களாம் தினந்தோறும் வாங்கி நைஸா சாப்பிட்டுக்கிறாங்க. ஒரு நாள் சிரிச்சு போச்சு என் பொழைப்பு. அது என்ன பாசம் வச்சுக்கிறாங்களோ தெரியல. முன்றாங்க, அப்புறம் பார்த்தா வந்துடுது.
பொண்ணை பத்த அண்ணா வாரா பொட்ட வண்டி.
ஏய், எங்கடா மணப்பெண்ணு?
ஐயோ ஐயோ அடிச்சுட்டு போறாத உட்காரு எப்பா, எனக்கு தெரியும்.
இருப்பா வரும்.
சீக்கிரம்டா, திருமணம்.
ஐயோ பையன் பொறுக்க மாட்டான் படுக்குதும்மா. பொண்ணை தோச்சிட்டீங்களாடா?
ஏய், என்னடா ஜோசின்றீங்க?
என்னடா ஜோதிச்சுக்க
ஐயோ திருமணத்தை தோச்சிட்டாங்களான்னு கேக்குறேன்.
ஏய்,
ஜோதிச்சிருக்கிறாங்கடா.
வாராயன் வாராயன்
எல்லா
வாங்க அலங்காரி
மகனே நல்ல தம்பி. அப்பா மணப்பெண்ணா இருந்தா தலை யார் பாஜா தலை வளைஞ்சு வரும்னு சொல்லுவாங்க. இப்பவே தலை நிமிர்ந்து வந்துங்கிறா. உன்னை எப்படி தான் தலை நிமிர் வைப்பாளோ?
குடும்பத்தை நிமித்திடுவா, கவலைப்படாது.
குடும்பத்தின் குத்து விளக்கப்பா.
எத்தனை பேர் இட்டும் போய் குப்தி கண்டாங்க. கையை எடுத்து கும்பிடுமா. ஏழு கொண்டளவாடா வெங்கட்டரமணா கோவிந்தா. நான் என் தாத்தா இருக்க அவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற நீயும் கையை எடுத்து கும்பிடு. நான் வாழ்வனும் மூணே நாள் அறுத்துட்டு போடுவனும்.
ஏய்
எப்படிடா
இரு மனமும் ஒரு மனமாக சேருவதுதான் திரு.
ஏண்டா
திருமணம் திருமணம் திருமணம்.
இது வேடிக்கையாகாது. மனதார் மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
எப்படிடா?
வணக்கவா வணக்கவா.
என்னது?
மனதார வாழ்த்துங்கள் அம்மா.
ஆமா, ஓட்டு கேக்குறாங்க. ஓட்டு சின்னத்துல ஓட்டு போடு அம்மா. உலகம் உக்காந்துங்குது. கடவுளே, அந்த காமாட்சி அம்மா விளக்க அணைச்சிட்டு உக்காரு.
டேய், டேய், டேய்.
டேய் டேய், ஆரம்பத்திலே தெரிஞ்சுடா உங்க லட்சணம்.
விளக்க சேவிச்சுட்டு உக்காரு.
அப்படியாடா? உட்காரட்டுமா?
கப்புக்குன்னு உக்காராத, குப்புக்குன்னு மண் ஏறும்.
டேய் டேய், இதெல்லாம் கலட்ட போடா.
பொறுமையா அடக்கமா உடக்கும்.
இது இல்ல புளியத்தார இடமா?
இல்லைங்க,
அரண்மனைடா இது.
யாக வளர்த்ததுக்கு மண்ணு, யாக வளர்த்த கொட்டி வச்சில்ல.
இங்க எங்க இருக்குது மண்ணு? ஓ, அந்த மண்ணா?
எப்பா, இது முதல் ராத்திரி கிடையாது. இது முதல் ராத்திரி கிடையாது, கல்யாணம்டா. அம்மா,
புரியா? புடி.
எந்த கல்யாணத்துல வச்சு வச்சு பிடிக்கிறாங்க?
இல்ல நான் தான் பண்ணின்னு தானே புடி.
ஏன் விளக்கு ஒன்று எத்தனை போட்டு உள்ள மூஞ்ச பாரு. கல்யாணம் நடக்குது, நலுங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு ஏழு பேர் ஏந்து வாங்க.
டேய் டேய், என்னடா
டேய் டேய் டேய், கைத்துல கவலை இல்லாத அர்த்தம் விட்டுங்கன்னு ஏன் கூப்பிடுறேன்?
விதவை ஏன்டா அடைக்கிற?
டேய், ஆமா.
விதவைகளாம் வரக்கூடாது.
ஆமா, வரக்கூடாதுடா.
கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் இப்போ அவங்கள கூட விட்டு வைக்கிறது இல்லை.
ஓ, கன்னி பெண்களா? ஆ,
எல்லாரையும் கம்பெனிக்கார வாரி போடுறோம்.
எங்கங்க?
ஷிஃப்ட் கணக்கில் வாரி போகிறோம், ஷிஃப்ட் கணக்கில் எடுத்தாந்து போட்டுறோம். நடு நட்டதும் நாற்று பெருக்க ஆளு கிடைக்காதோ. அது மாட்டிக்கின்னு ஒரு நட்டம் நடக்குது பாரு.
எப்படிப்பா எப்படிப்பா?
டே டே டே,
ஆனா கலராதீங்க, குடும்பம் கட்டு போட நம்ம.
சரி விடு விடு விடு. சுமங்கலி பெண்களை அழைத்து.
டேய் ஐயரை கூப்பிட்டாடா. டேய், அந்த நர்சம் ஐயரை கூப்பிட்டான்.
அந்த நர்சு மயிலா? ஓ நர்சு மயிலா.
லைட் லைட் இருந்தா கேமரா லைட் ஆஃப்
கேமரா வரல, நம்பர் மட்டும் தான் போயின்னு இருக்கு.
ஃபிளாஷ் பின்னாடி இருந்ததா?